இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
வணக்கம். நாட்டுப்புற பாடல். இயற்கை அன்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். இயற்கை அன்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவை பாரு பாரு. மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவை பாரு. அது பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு. அது பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு. பாரு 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 பாரு, நல்லா யோசித்து பாரு. இயற்கை அன்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பது கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். ஒத்தையரா காசுக்கு விற்க பாக்குற நீயும் ஓசோனில் ஓட்ட போட்டு அழிவு சேர்க்கிற. ஒத்தையரா காசுக்கு விற்க பாக்குற நீயும் ஓசோனில் ஓட்ட போட்டு அழிவு சேர்க்கிற. ஏசி அறையில் குளிரில் நீயும் உறங்கி பாக்குற. ஏசி அறையில் குளிரில் நீயும் உறங்கி பாக்குற. ஆனா வரப்போகும் கேட்ட மட்டும் உணர மறுக்கிற. ஆனா வரப்போகும் கேட்ட மட்டும் உணர மறுக்கிற. அட சூரியனின் முத்திரத்தை உதிக்க செய்யாதே, அது நோய்க்கெல்லாம் நீ வேற அணுக விடாதே. ஆமா, பழைய கால வாழ்க்கை தந்த பரவசம் பாரு. ஆ ஆ ஆ பாரு, பழைய கால வாழ்க்கை தந்த பரவசம் பாரு. ஆஹா, இடையில் வந்து சொகுசு கொடுக்கும் கேட்டையும் பாரு. இடையில் வந்து சொகுசு கொடுக்கும் கேட்டையும் பாரு. பாரு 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 பாரு, நல்லா யோசித்து பாரு. இயற்கை அன்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பதும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். சுத்த காத்த விலைக்கு கேட்கும் காலம் வருகுதா? ஆமா, தண்ணி கூட திருட்டு போகும் வேலை வருகுதா? சுத்த காத்த விலைக்கு கேட்கும் காலம் வருகுதா? ஆமா, தண்ணி கூட திருட்டு போகும் வேலை வருகுதா? தோண்ட தோண்ட தங்கம் கூட லேசா கிடைக்குமா? தோண்ட தோண்ட தங்கம் கூட லேசா கிடைக்குமா? ஆனா தண்ணி மட்டும் கண்ணு தூரம் இல்லையா? தண்ணி மட்டும் கண்ணு கெட்டும் தூரம் இல்லையா? ராவகத்தில் தேனை சேர்க்கும் கதையாய் போச்சுது. நம்ம நாட்டு ஜன வாழ்க்கை எல்லாம் கனவாய் போச்சுது. மரங்கள் நட்டு காட்டை எல்லாம் தூய்மையாக்கிடு. மரங்கள் நட்டு காட்டை எல்லாம் தூய்மையாக்கிடு. எதிர்கால தலைமுறையின் கேட்டை நீக்கிடு. நம்ம எதிர்கால தலைமுறையின் கேட்டை நீக்கிடு. பாரு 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 பாரு, நல்லா யோசித்து பாரு. இயற்கை அன்னை கொடுத்த சுகம் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மரங்களிலே இலை இருப்பதும் கொஞ்ச காலம்தான், இன்னும் கொஞ்ச காலம்தான். மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவை பாரு பாரு. மேனி எங்கும் பச்சை குத்திய பூங்காவை பாரு. அந்த பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு. அந்த பசுமையெல்லாம் மாற போகுது யோசித்து பாரு. பாரு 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 பாரு, நல்லா யோசித்து பாரு. நன்றி.